நம்ம வந்து உங்களை கற்றுக்க சொல்கிறோம். நம்ம வந்து அறிவில் பற்றாக்குறையினால் இருக்கிறோம், அதனால் அதை கற்றுக்கோங்கன்னு சொல்கிறோம். இவ்வளவுதான் நம்ம பதிவினுடைய அடையாளம். அதில் வெர்னியர் பற்றி பேசணும். இதில் பார்த்துருப்பீங்க, zero one two three four five போகுதா? அதில் nine point nine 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 mm குறிச்சிட்டேன். வெர்னியர் வந்து ஒரு நாள் கூட்டம் வாங்கிட்டு வந்து இப்படி வச்சு குறிச்சிட்டேன். வெர்னியரில் இங்கே எல்லாம் குறிக்கிற கூட அந்த ஆள் வாங்கிட்டு போயிட்டேன். சரியா? அப்போது எக்ஸாக்டாக குறிக்கணும். நான் சொல்கிறது இப்போ வந்து இங்கே எவ்வளோ வரும் அப்படின்னா இது ஒன் பாயிண்ட் நைன் நைன் வரும். இங்கே டூ பாயிண்ட் நைன் நைன் வரும். இங்கே த்ரீ பாயிண்ட் நைன் நைன் வரும். எக்ஸாக்டாக வரணும். இப்போ நான் என்ன பண்ணுறது? என்ற ஓட்டம் ஸ்கேல் மட்டும்தான் இருக்கும். அப்போது உங்களுக்கு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் பார்ப்போம். இப்படியெல்லாம் சிந்திச்சு பழகுனா தான் அறிவு வளரும். இல்லைன்னா நான் ஏன் உங்களை கேள்வி கேட்க போகிறேன்? நன்றி, வணக்கம்.